அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் வந்து நம்ம லிக்கீஸ் அப்படின்ட்டு ஒரு ஸ்பெஷல் ஐஸ்கிரீம் லிக்கீஸ் அருமையான சுவையில் இருக்கிற ஒரு கடை உதயமாகுது. சோனா காலேஜ் பக்கத்தில். எல்லாம் வாங்க, அழகாக லிக்கீஸ் ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க. ஒரு இனிமையான சுவையில் கிடைக்கும் உங்களுக்கு. இது மாறுபட்ட கோணத்தில் செஞ்சுருக்காங்க. இது எல்லாருமே நல்லா சாப்பிடலாம். நல்ல varieties, hygienic, not touched by hands. இது with very good taste. See Rockwell, I am green, so that the quality and the taste is the best you can choose. இங்கே ஆம்பியன்ஸ் பாருங்கள். என்னுடைய மாப்பிள்ளை இங்கே நின்றுருக்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். எல்லாம் பாருங்கள், அருமையான ஐஸ்கிரீம். இந்த வெயில் காலத்துக்குள்ள சார், அது ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய பிரெயினில் செரட்டோனின், மெலட்டோனின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்குது, செக்ரேட் ஆகும். ஏன் அப்ராட் பீப்புள் வந்து அதிகமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்கனாக்க, அவங்க அந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றப்போ பிரெயினில் செரட்டோனின், மெலட்டோனின் நம்ம நாலஞ்சு ஹார்மோன் செக்ரேட் ஆகிட்டு அவங்க பிரெயின் வந்து கிளியர் ஆகும். அதனால் எவ்வளோ ஐஸ் கொட்டினாலும் they go and eat sundae, sweet sundaes இல்லைன்னா லிக்கிங் சாப்பிட்றப்போ நல்லா ஹார்மோன் செக்ரேட் ஆகும். That is good for health. உங்கள் பிரெயின் வந்து நீங்கள் சிரிக்கணுன்னாக்க அதுக்கு வந்து கம்பல்சரி நமக்கு வந்து இந்த செரட்டோனின் ஹார்மோன் வேணும். அழகான மலர்கள் இந்த மாதிரி தங்களோட மனமும் இனிக்கட்டும். இங்கே பாருங்கள் சாக்லேட், இங்கே பாருங்கள் ஐஸ்கிரீம்ஸ் இருக்குது. Just lick it and like it. இங்கே பாருங்க, lady entrepreneur Sri Aishwarya, Sri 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 ரெண்டு ஸ்ரீ ரெண்டு பேரும் வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. நம்முடைய அடுத்த லெவல் பிஸ்னஸ் எல்லாம் வந்து டேஸ்ட் பண்ணுங்க சார். நல்லா இருங்க.
Thank you, thank you.
சரி, 2 நிமிஷம் இங்க இருங்க, முன்னால இருங்க. எல்லாம் இதை எடுத்துடலாம்.
மேடம், உங்கள் நேம் மேடம்?
Sri Aishwarya.
Sri Aishwarya. இன்னொரு உங்கள் பார்ட்னர் யாருமா?
ஸ்ரீ அக்ஷயா.
அவங்க பார்ட்னரை கூப்பிடுங்க.
அக்ஷயா, நீங்க ரிலாக்ஸ்டா வராங்க.
இப்போ இங்கே பாருங்க, ரெண்டு லேடி ஆண்டர்பனர்ஸ் அக்கா தங்கச்சிங்க கலக்கிறாங்க. இது எப்படி ஐடியா வந்தது? ஏன் செய்யணும்னு ஐடியா பண்ணீங்க நீங்கள்?
இதனுடைய மோட்டிவேஷன் என்ன சொல்லுங்கள்.
பண்ணணும், ஏதாவது பிசினஸ் பண்ணணும்.
You are motivated by parents, father in law, mother in law and all.
Summer வரப்போது எல்லாரையும் கூல் பண்றதுக்காக.
சொல்லுங்கள். சரி, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா என்ன ஆகும்?
ஆன் பண்ணி விட்டீங்களா? அது ஆன்ல இருக்கு.
சளி பிடிக்கிறதுலாம் சும்மா. அது நான் சயின்டிஃபிக்காக சொல்கிறேன். நான் யூஎஸ்ல சரி பிரிட்டிஷ் பீப்புளையும் ஐஸ்கிரீம் சாப்பிட்றாங்கனாக்க அவங்க பிரெயினில் இருக்க மெலட்டோனின், செரட்டோனின் மாதிரி நாலு வகையான ஹார்மோன்ஸு செக்ரேட் ஆகுது. அந்த செக்ரேட் பண்ணாச்சுனாக்க பண்ணாதான் வந்து you can laugh and love. அந்த ஆக்டிவிட்டிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்றது வந்து உங்களுடைய சிறுமூளைன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அதுதான் சயின்ஸு. உங்கள் மக்களுக்கு சொல்லுங்கள். இந்த நாள் இனிய நாள் ஆகட்டும். இப்போ பாருங்க, என்னுடைய அண்ணார், பெரிய அண்ணார் வந்திருக்கார். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் கெஸ்ட். இங்கே பாரு, குட்டி பாப்பா.
கண்டிப்பாங்க. ஹாய்.
மேடம், யார் மேடம் நீங்கள்?
நான் இவங்க விமன் ஆண்டர்பிரினியர் ஸ்ரீ அக்ஷயா ஸ்ரீ ஐஸ்வர்யாவோட
ஸ்ரீ அக்ஷயா சாஸ்வருடைய மதர். இப்போ மோட்டிவேட்டர் மென்டார் நீங்கள் தான் இல்லையா? வாழ்க வளமுடன். ஒரு அருமையான திறப்பு விழா. எல்லாம் நல்லா இருங்க சார். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு எப்படி குளிர்ச்சியாக இருங்களோ உங்கள் மனமும் எண்ணமும் குளிர்ச்சி அடைந்து வாழ எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னுடைய யூடியூப் I4U1963 எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருங்க. Thank you, thank you, thank you.